தமிழ்நாடு எப்போதும் ஆன்மீக மண் தான். இது யாரோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டு அவர் மண்ணு இவர் மண்ணு, பெரியாரே மண்ணுங்கிற அப்புறம் நீ பெரியார் மண்ணுன்னு பேசுறது என்ன அர்த்தம்? ஈரோடுல ஒரு விவாத அரங்கத்துல பேசுறப்ப சொன்னாங்க, ஈரோடு ஈவேரா பிறந்த மண்ணு, பெரியார் பிறந்த மண்ணுன்னாங்க. இது ஸ்ரீனிவாச ராமானுஜம் பிறந்த மண்ணுங்க ஈரோடு அப்படின்னு. நீங்க ஈரோட்ல உள்ள வீடுகளுக்கெல்லாம் போய் பாருங்க, ராமர்சாமி படம் இருக்கும், ராமசாமி படம் எந்த வீட்டுல இருக்காது அப்படி. அந்த அளவுக்கு ஆன்மீகம் இருக்கு. ஆனா தமிழ் அரசியல் நாத்திகத்தை பேசுகிற அரசியல். உங்களுக்கு நான் இது ஏன் டைகோட்டமின்னு சொல்றேன், தமிழ் சமுதாயம் ஆன்மீகமயமானது, தமிழ் அரசியல் நாத்திகம் பேசுகிற அரசியல். இங்க வந்து கோயிலுக்கு போறது ஃபேஷன் இல்லை, விபூதி வச்சுக்க மாட்டான், குங்குமம் வச்சுக்க மாட்டான், நாஸ்திகம் பேசுவான். தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இருந்தார், லட்சிய நடிகர், எஸ் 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 ஆர்னு இருந்தார். அவர் ஏன் லட்சிய நடிகர்? புராண படங்கள்ல கடவுள் வேடமெல்லாம் அணிந்து நான் நடிக்க மாட்டேன், நான் நாஸ்திகன்னு சொல்லிட்டேன் சொல்லிட்டார் அவர். அதனால அவர் லட்சிய நடிகரான். இப்படி தமிழ் அரசியல் இருக்கே, இது நாத்திகம் பேசும். அவங்க வீட்டுக்காரமெல்லாம் கோயில் கோயிலா போவாங்க, அது வேற விஷயம். தமிழ் அரசியல்வாதிகள் நாத்திகம் பேசுகிற அரசியல். இந்த முரண்பாடு தமிழக அரசியல் இருக்கு. அதே மாதிரி Tamil Nadu it's essentially multilingual society, ஒரு பன்மொழி சமுதாயம். தமிழ் சமுதாயம் என்பதே ஒரு பன்மொழி சமுதாயம். தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, உருது பேசுற முஸ்லீம்கள் இருக்காங்க, சௌராஷ்டிரா பேசுறவங்க நிறைய இருக்காங்க பரமக்குடியில, மதுரையில. மலையாளம் பேசுறவங்க நிறைய மேற்கு மாவட்டங்கள்ல மலையாளம் பேசுறவங்க இருக்கிறாங்க. நீங்க தேனி மாவட்டத்தில் கோம்பைன்னு ஒரு சின்ன ஊர், அங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு முழுக்க கன்னடிகா கன்னடம் பேசுற தெரு, ஒரு தெரு முழுக்க தெலுங்கு பேசுவாங்க, ஒரு தெரு முழுக்க தமிழ் பேசுவாங்க, இன்னொரு தெரு முழுக்க மலையாளம் பேசுவாங்க. ஒரு சின்ன ஊர்ல நாலே தெரு நாலு மொழி பேசுறவங்க ஒரு சின்ன ஊர்ல ஒற்றுமையா இருக்கான், நல்லிணக்கத்தோட இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை அவனுக்கு. மொழி அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி நம்புகிற அடிப்படை கொள்கை ஜாதி துவேஷம் பாவம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை தான். மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. அது திராவிட கட்சிகளோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ காங்கிரஸ் மாதிரியான தேசிய தேசியம் பேசிய கட்சிகளோ ஜாதிகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கொள்கையாக சொல்வார்கள். காஸ்ட்லெஸ் சொசைட்டி என்று சொல்வார்கள். பாரதிய ஜனதா கட்சி சற்று வேறுபடுகிறது. இந்த நாட்டில் அரசியல் வந்து நூறு ஆண்டுகள் கூட ஆகவில்லை. சரியா சொன்னா எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. அதற்கு முன்னால சுதந்திர போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இன்னொரு நூறு வருஷம் சேர்த்துக்கிட்டா கூட ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல அரசியலுக்கு வரலாறு இல்லை இந்தியால. ஆனால் இந்த நாட்டில் ஜாதிய சமுதாயங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷனை வெறும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கூட இல்லாத ஒரு அரசியல் அரசமைப்பு, அதை கூடாது ஒழித்து விட வேண்டும் என்பது ஆணவம். It's an arrogance என்று நான் நம்புகிறேன். அதற்கான உரிமை எந்த அரசியலுக்கும் இல்லை. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம், லட்சியம், கொள்கை எல்லாம் என்னன்னா, ஜாதிகே கூடாது என்பதல்ல, ஜாதிகளுக்குள் பேதம் கூடாது, துவேஷம் கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. ஜாதிங்கிறது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற உறவுகள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், அவங்களுக்கென்று இருக்கிற வாழ்க்கை முறைகள் சம்பந்தமானது. அதிலெல்லாம் அரசியல் சென்று நுழைவதற்கு இடமே இல்லை என்று நம்புகிறோம். இதுல எங்கே பிரச்சனை வருகிறதுனா, இந்த நாட்டை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் மேற்கத்தியர்கள். மேற்கத்திய கண்ணாடி அணிந்து கொண்டு நீங்கள் இந்தியாவை பார்த்தால் இந்தியா புரியாது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மாதிரியானவர்கள் கூட சொல்றாங்க, I feel lonely everywhere in Indian society, Indian communities. That may be because of my education and upbringing அப்படின்னு நேரு சொல்றார். நான் படிச்ச படிப்புனாலையும் என் வளர்ப்புனாலையும் நான் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் தனியா இருப்பதா தான் உணர்கிறேன். அந்த அளவுக்கு இண்டிவிஜுவலிசம் வந்து வெஸ்டர்ன் சொசைட்டியில் அதிகம். நம்ம நாட்டில் ஒரு மனுஷன் தனி மனுஷன் என்பதே கிடையாது என்று சொல்லுவோம். எல்லாமே சமுதாயம் தான். இங்கே தனி மனிதன் என்று ஒருவன் இந்திய சமூக அமைப்பில் கிடையவே கிடையாது. அதனால இந்தியாவில் எப்போதும் ஜாதிகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். எந்த அளவு அந்த ஜாதியை ஒழிக்க நினைக்கிறோமோ, நசுக்க நினைக்கிறோமோ, அது வேறு வேறு வடிவங்கள்ல வேலை செய்து கொண்டே இருக்குமே தவிர அதை முற்றிலுமாக வேரோடு பறித்து விட்டோம் என்று செய்யவே முடியாது. இது அதிகமாக வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. நம்ம நாட்டிலேயே கூட ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு இது புரியவே புரியாது. இங்கிலீஷ் படிச்சு விட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இந்தியா புரியாது. நேரு கூட ஏன் இந்தியா புரியலைன்னா, he discovered India from the west. மேல மேற்கத்திய நாட்டில இருந்து அவர் டிஸ்கவரி பண்ணதுனால அவருக்கு அது புரியல. ஆனால் இந்த ஜாதியில பிரச்சனை இருக்கு. எங்கே பிரச்சனை இருக்கிறதுனா, ஜாதியில பேதம் பார்க்கும் போது பிரச்சனை இருக்கு. ஜாதிக்குள்ள தீண்டாமை வரும்போது பிரச்சனை இருக்கு. என் ஜாதி உயர்ந்தது, இன்னொரு சமூகம் தாழ்ந்தது என்று நினைக்கிற அந்த எண்ணத்துல பிரச்சனை இருக்கு. அதனால இந்த சமுதாயத்துல குழப்பங்கள், பிளவுகள், நல்லிணக்கம் சிதைந்து வருகிற நிலைமை, இதெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நாட்டை துண்டு துண்டாக சிதறடித்து விட வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பிரிவினை பேசுகிற ஒரு கூட்டம், இந்த பிளவையும் இந்த தீண்டாமையும் இந்த ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசியலை நூறு வருஷமா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டோட பெரிய துரதிருஷ்டம். அதுதான் அடிப்படையே. இல்லைன்னா ஜாதிங்கிறது it's not a political institution, it's a cultural institution. இது ஒரு கலாச்சார நிறுவனம், இது பண்பாட்டு சாதனம், it's cultural tool ஜாதிங்கிறது. இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே இருக்கக்கூடாது.
காஞ்சி பரமாச்சாரியார்ட்ட ஒருத்தர் போய் கேட்கிறார், மகா பெரியவர்கிட்ட, இந்த ஜாதிகள்லாம் இப்படி நாடு முழுக்க சமுதாயத்தில் இவ்வளவு இருக்கே, இதனுடைய ரெலவன்ஸ் என்னன்னு கேட்கிறார். அவர் கேட்கும் போது மடத்துல முன்னால பெருசா விறகு அடுக்கி வச்சிருக்கிறாங்க, அதை கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப காஞ்சி பெரியவர் சொன்னாரா, நீ போய் அதுல ஒரு விறகு எடுத்துட்டு வான்னு சொன்னாராம். சுள்ளி, விறகு இல்ல சுள்ளி. இவர் போனாரு, அப்படியே உருவுனாரு, ஒரு சுள்ளி வந்துருச்சு. இன்னொன்னு எடுத்துட்டு வா, இன்னொன்னு உருவுனாரு. இன்னொருத்தட்ட போய் நீ ரெண்டு உருவிட்டு வா, உருவ உருவ வந்துட்டே இருக்கு. நீ இந்த உருவிய சுள்ளி எல்லாம் மொத்தமா வச்சு ஒரு கட்டு கட்டு, அதுல இருந்து அடுக்கி வச்சுட்டு உன்னை உருவி பாருன்னு சொன்னாராம். உருவ முடியல. மகா பெரியவர் இதன் மூலமாக சொல்ல வருகிற செய்தி என்னன்னா, சமுதாயம் என்பது ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒரு கட்டு. இதுல யார் வேணாலும் எதை வேண்டுமானாலும் உருவி விடலாம், இல்லாமல் செய்து விடலாம். அதற்கு பதிலாக பத்து பத்து சுள்ளியா விறகா எடுத்து தனித்தனியா ஒரு கட்டு போட்டு அதையெல்லாம் மொத்தமாக ஒரு கட்டாக கட்டி வைத்தால் அதிலிருந்து ஒரு சுள்ளியை கூட நீ உருவி விட முடியாது. அதனாலதான் நம்ம நாட்டுல தேவர்னு ஒரு கட்டு, நாடார்னு ஒரு கட்டு, நாயுடுன்னு ஒரு கட்டு, பிள்ளைமார்னு ஒரு கட்டு, செட்டியார்னு ஒரு கட்டு, ஒன்னொன்னுக்கும் தனித்தனி குல தெய்வங்கள், அதற்கென்று ஆதி தெய்வங்கள், அதற்கென்று வாழ்க்கை முறை, அதற்கென்று பண்பாடு, அவங்களுக்கென்று திருமண முறை, அவர்களுக்கென்று சடங்குகள், சம்பிரதாயங்கள், அவர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல், இப்படி தனித்தனி கட்டா கட்டி ஒட்டுமொத்தமா இந்து என்கிற ஒரு பெரிய கட்டு கட்டி வைத்திருக்கிறார்களே, இந்த இந்து சமுதாயம் அமைந்திருந்தால் இதை உருவிருக்கவே முடியாது.
கார் இடிச்சு அதனால் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற பண்பு இல்லாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சாலையில டூ வீலர்ல போன வழக்கறிஞர்களை இடிச்சதுக்கு இறங்கி எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை அதோட நின்று இருக்கும். ஆனால் ஒரு ஆணவத்தோடு நீங்க பாத்தீங்கன்னா ஆணவ கொலை பற்றி அதிகமா பேசுறது திருமாவளவன். ஆனா இந்த உலகத்திலேயே மிக ஆணவம் கொண்ட ஒரு அரசியல்வாதி திருமாவளவன் அவர்கள் தான். ஏனென்று சொன்னால் அந்த வழக்கறிஞரை கோர்ட்டுக்குள்ள போய் அடிச்சு தான் ஆளுகின்ற கட்சிக்கு எசமானன் என்ற எண்ணத்துல ஆணவத்தோடு திருமாவளவன் நடந்து கொண்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு உடனடியாக அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களையும் திருமாவளவனையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா திமுக ஆட்சியில அது வறியவராயிருந்தாலும் படித்தவராயிருந்தாலும் பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு எண்ணமானது மக்கள் மத்தியிலே ஏற்பட்டுவிடும். அதனால அரசாங்கம் சட்டம் தயக்கம் காட்டாமல் ஆணவத்தின் ஒட்டுமொத்த உருவமா உருவமா இருக்கிற திருமாவளவனை கைது செய்ய வேண்டும். கைது செய்து சாதாரண மக்களுக்கு, அதிலும் படித்த ஒரு வழக்கறிஞருக்கு மிக பெரிய முறையில வன்முறை மூலமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் சவால் விட்டிருக்கின்ற ஒரு மோசமான நிகழ்ச்சி நேற்றைய முன்தினம் நடந்துவிட்ட அந்த சம்பவம். தமிழ்நாடு அரசு உடனடியா இதுல கூட்டணின்னு பாரபட்சம் காட்டாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. பள்ளிக்கூடத்துல, கல்வி நிலையங்கள்ல ஜாதி வெறி வந்திருக்கிறதுக்கு யார் காரணம்? திமுக தான். நீங்க பேருல ஜாதி பெயர் இருந்தது, ஆனா மனசுல ஜாதி இல்லை. அதனால ஜாதிய வன்மங்கள் அரங்கேற்றப்படவில்லை. ஆனால் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு வந்த பிறகுதான் தெரு பேர்ல ஜாதி எடுக்கிறேன்னு எடுக்கிறாங்க. ஆனா மக்கள் மனதுல ஜாதிய உணர்வுகள் இருக்கிறது. அதனால அது இல்லாம இருக்கணும்னா ஒழுக்கம் வேணும். ஒழுக்க கல்விக்கு விரோதமானது திமுக. அதனாலதான் இவங்க ஜாதி பேரை எடுத்தாலும் அந்த உணர்வை மாற்ற முடியல. விஜய் பொதுக்கூட்டம் உங்க அனுமதி வாங்கி தானே போட்டிருக்காரு, போலீஸ் அனுமதி கொடுத்துருக்கல, அப்ப பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கடமை இல்லையா? அதனாலதான் நான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து. ஃபார் டிரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டிஸ், கடமை தவறியதற்காக முதல்ல கரூர் மாவட்ட எஸ்பிய சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணுங்க. முதல் குற்றவாளி இந்த அரசாங்கம், இந்த எஸ்பி. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் நாடகம் போட்டு மக்களை ஏமாத்தலாம்னு சொன்னா இருபத்தி ஆறு மே மாசம் தமிழகத்துல ஏற்கனவே I think it was in ninety one கருணாநிதியை தவிர வேற யாரும் ஜெயிக்கல, அவர் மட்டும் ஜெயிச்சார். ஜெயிச்சாலும் சட்டமன்றத்துக்கு தனியா போக பயந்துக்குன்னு எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ண ஒரு பயந்தாங்குள்ளி, அந்த பயந்தாங்குள்ளி நடத்தின கட்சி தான் திமுக. அதனால இன்றைக்கு மக்கள் இந்த திமுகங்கிற கபட வேடதாரியை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால திமுகவை மக்கள் புரிந்து கொண்டு அதை யார் மாற்ற முடியும்? ஏன்னா தமிழ்நாடு மக்கள் எப்பொழுதுமே தெளிவான வாக்களிக்கக்கூடியவர்கள். இந்த டிஎம்கே சர்க்காருங்கிற ஊழல், ஊழல், போதை இதனுடைய ஆட்சியை தூக்கி எறியணும்னு சொன்னா பிஜேபி அதிமுக உள்ளடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் மாற்று அரசை கொடுக்க முடியும். வேற யாருக்கு ஓட்டு போட்டாலும் என்டிஏ தவிர அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது. கார் இடிச்சு அதனால் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற பண்பு இல்லாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சாலையில டூ வீலர்ல போன வழக்கறிஞர்களை இடிச்சதுக்கு இறங்கி எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை அதோட நின்று இருக்கும். ஆனால் ஒரு ஆணவத்தோடு நீங்க பாத்தீங்கன்னா ஆணவ கொலை பற்றி அதிகமா பேசுறது திருமாவளவன். ஆனா இந்த உலகத்திலேயே மிக ஆணவம் கொண்ட ஒரு அரசியல்வாதி திருமாவளவன் அவர்கள் தான். ஏனென்று சொன்னால் அந்த வழக்கறிஞரை கோர்ட்டுக்குள்ள போய் அடிச்சு தான் ஆளுகின்ற கட்சிக்கு எசமானன் என்ற எண்ணத்துல ஆணவத்தோடு திருமாவளவன் நடந்து கொண்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு உடனடியாக அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களையும் திருமாவளவனையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா திமுக ஆட்சியில அது வறியவராயிருந்தாலும் படித்தவராயிருந்தாலும் பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு எண்ணமானது மக்கள் மத்தியிலே ஏற்பட்டுவிடும். அதனால அரசாங்கம் சற்றம் தயக்கம் காட்டாமல் ஆணவத்தின் ஒட்டுமொத்த உருவமா உருவமா இருக்கிற திருமாவளவனை கைது செய்ய வேண்டும். கைது செய்து சாதாரண மக்களுக்கு, அதிலும் படித்த ஒரு வழக்கறிஞருக்கு மிக பெரிய முறையில வன்முறை மூலமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் சவால் விட்டிருக்கின்ற ஒரு மோசமான நிகழ்ச்சி நேற்றைய முன்தினம் நடந்துவிட்ட அந்த சம்பவம். தமிழ்நாடு அரசு உடனடியா இதுல கூட்டணின்னு பாரபட்சம் காட்டாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று.